நினைவேந்தல் வாரத்தினுடைய இரண்டாவது நாட்களாக இரண்டாவது நாளாக கஞ்சி வழங்கல் நிகழ்வானது கனகபுரம் வீதியிலே எங்களுடைய வாகன உரிமையாளர்களினால் ஒழுங்குபடுத்தப்பட்ட நிகழ்வானது தற்பொழுது ஆரம்பமாகின்றது. இனப்படுகொலை என்கின்ற பேரில் எம்மவர்களின் உயிர் தியாகங்கள் அந்த மண்ணிலே இடம்பெற்றதை பதினாறு ஆண்டு கடந்தென்ன மறந்துவிட முடியாத ஒரு பொக்கிஷங்கள். உண்மையில் எங்களுடைய அழைப்பை ஏற்று இவ்விடத்துக்கு வருகை தந்திருக்கின்ற வாகன உரிமையாளர்களும் சரி, இப்பிரதேசத்தினுடைய வர்த்தக உரிமையாளர்களும் சரி, பொதுமக்கள் மற்றது எங்களுடைய அன்புக்கினிய உறவுகள் உங்கள் அனைவரையும் நாங்கள் மனமுகர்ந்து இந்த உணர்வான இந்த உணர்வெழுச்சியுடன் மேற்கொள்ளப்படுகின்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி நிகழ்வுக்கு உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அந்த வகையில் ஆரம்ப நிகழ்வுக்கு நாங்கள் செல்லலாம் என நினைக்கின்றோம். ஆரம்ப நிகழ்வாக பொதுச்சுடர் ஏற்றப்பட இருக்கின்றது. பொதுச்சுடரினை ஏற்றி வைக்குமாறு Kilinochchi மாவட்ட வாடகை வாகன சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பு தலைவர் பிரசாந்த் அவரோடு இணைந்து இவ்விடத்தினுடைய வாகன உரிமையாளர்களுடைய இணைப்பாளர் அவர்களையும் இணைந்த பொதுச்சுடரினை ஏற்றி வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டு நிற்கின்றோம். தற்பொழுது பொதுச்சுடரானது ஏற்றப்பட்டிருக்கின்றது. எம்மவர்களுடைய உயிர் தியாகங்களுக்காக அவர்களை நேசிக்கின்ற எங்களுடைய உறவுகளை அந்த மண்ணிலே தொலைத்தவர்களுக்கான பொதுச்சுடர் தற்பொழுது ஏற்றப்பட்டு விட்டது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் செல்கின்றோம். பொது கஞ்சியினை வைத்து நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு Kilinochchi மாவட்ட வர்த்தக சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணன் பொருளாளர் அண்ணன் ஜனா அவர்களை பொதுக்கஞ்சியினை வைத்து எம்மவர்களுடைய நினைவினை ஏற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டு நிற்கின்றோம். முள்ளிவாய்க்கால் மண்ணிலே மடிந்தவர்கள் நினைவாக தற்பொழுது நினைவு கஞ்சியானது வைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் மடிந்தவர்களுக்காக அகவணக்கம் செலுத்த இருக்கின்றோம். அகவணக்கம் செலுத்துகின்ற பொழுது தயவு செய்து இவ்வீதியால் பயணிக்கின்றவர்கள் சரி, இப்பிரதேசத்திலே ஒன்று கூடியிருக்கின்றவர் சரி, உங்களது கையடக்க தொலைபேசிகளை ஓய்வு நிலைக்கு கொண்டு வாருங்கள். உங்களது பாதணிகளை கலட்டி விட்டு இறங்கி வாருங்கள். தற்பொழுது அகவணக்கத்துக்காக நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இனப்படுகொலை என்கின்ற பேரில் அநியாயமாக கொன்றொழிக்கப்பட்ட எம்மவர்களை மனதார நேந்தி அதன்பால் எங்களுடைய உயிர் வாழ்க்கைக்காக நாங்கள் இவ்விடத்திலே மீண்டு வருவதற்காக எங்களுக்காக உயிர் நீத்த அந்த மாவீரர்களையும் இந்த இடத்திலே நினைவு சுமந்து ஒரு கணம் ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்து கொள்வோம். தொடர்ந்து மலரஞ்சலி நிகழ்வு இடம்பெறும். மலரஞ்சலி நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு பிரதேசத்தினுடைய வர்த்தக உரிமையாளர் வேலன் பதிப்பு உரிமையாளர் அவர்களை மலரஞ்சலியினை வைத்து எங்களுடைய நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு கேட்டு நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இங்கே கூடியிருக்கின்றவர்கள் எம்மவர்களை நினைவுகூர்ந்து மலரஞ்சலி செலுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டு நிற்கின்றோம்.
விழிநீரில் விளக்கேற்றி உம்மை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோ. விழிநீரில் விளக்கேற்றி உம்மை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோ. மனதோடு இரவாமல் உயிர் வாழும் உமக்காக மெழுகாக மெய்யுருகி இசை பாடினோம். எங்கள் விழியோடு விலகாமல் நிழலாக தொடர்கின்ற எழில்வண்ண முகம் காண தினம் ஏங்கினோம். ஆறாது அணையாது எங்கள் உள்ளம் ஆறாக அலைபாய்கிறது.
கண்ணீர் வெள்ளம். மாறாது மறையாது உங்கள் வண்ணம், சொல்லி அழுதாலும் தீராது உங்கள் எண்ணம்.
இங்கு கூடியிருக்கின்ற எங்களுடைய Kilinochchi மாவட்ட வாகன உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே மற்றும் போசகர்களே, இணைப்பாளர்களே மற்றும் செயலாளர் அவர்களே, அவரோடு எங்களுடைய இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்திலே ஒன்று கூடி நிகழ்வினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வர்த்தக உரிமையாளர்களே, வர்த்தக சங்கத்தினுடைய பொருளாளர் மற்றும் ஏனைய பொதுமக்களே, நலன் விரும்பிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்கள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தினுடைய இரண்டாவது நாள் Kilinochchi மாவட்ட வாடகை வாகன உரிமையாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இரண்டாவது நாளாக எங்களுடைய கனகபுரம் வீதியிலே முருகண்டி பிள்ளையார் காட்பையார் முன்பாக வாகன உரிமையாளர்களின் ஏற்பாட்டில் மிகவும் உணர்வெழுச்சியுடன் ஆரம்பமாகி இருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெயர்விலே நாங்கள் இந்த மண்ணிலே ஒவ்வொருவரும் தங்களது உயிர் காத்து தங்களது உயிரை கையில் பிடித்த வண்ணம் சென்றபோது முள்ளிவாய்க்கால் மண்ணிலே ஏராளமான மக்களை நாங்கள் பறிகொடுத்து எங்களது குடும்பங்களில் இருந்து ஒவ்வொருத்தரை நாங்கள் இரண்டு பேர் மூன்று பேரை நாங்கள் இழந்து எங்களுடைய உறவுகளை நேசிக்கின்ற போசிக்கின்ற ஒரு இனியதொரு நன்னாள் எங்களுடைய இந்த மே மாதம் பதினெட்டு. உண்மையில் எங்களோடு பயணித்த உறவுகள் இல்லை, எங்களோடு பயணித்த அந்த சொந்தங்கள் இல்லை. அந்த மண்ணிலே நாங்கள் அழைத்து சென்ற எங்களுடைய உற்றார் உறவினர்கள் இல்லை. அவர்களை அந்த மண்ணிலே நாங்கள் இழந்து இன்று பதினாறு ஆண்டுகள் கடந்தாலும் ஒவ்வொரு வருடமும் இந்த மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஆகிவிட்டால் அவர்களை எங்கள் கண்முன்னே வந்து நிற்கின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு உணர்வு இந்த இடத்திலே தோன்றுகின்றது. உண்மையில் இடம்பெயர்வு என்கின்ற நேரத்திலே எங்களுக்கெல்லாம் வயது சிறிது. ஆனால் எங்களை விட வயது மூர்ந்தவர்கள் எல்லோரும் இந்த மண்ணிலே இன்னும் அத்தனை கரைகளையும் சுமந்த வண்ணம் வந்திருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய இந்த நிகழ்வுக்கு நாங்கள் அழைப்பை மேற்கொண்டதும் உடனடியாக எம்மவர்களினுடைய உயிர் தியாகத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை உறவுகளையும் நாங்கள் இந்த இடத்திலே மனதார பாராட்டுகின்றோம். உண்மையில் இந்த இடத்திலே நாங்கள் கஞ்சி நிகழ்வினை ஏற்பாடு செய்கின்ற பொழுது ஏராளமான பிரச்சனைகள் கடந்த வருடங்களிலே ஏற்பட்டது. ஆனால் அத்தனையும் தாண்டி எங்களுக்கு உண்டு சக்தியாக எங்களுடைய மக்கள், எங்களுடைய இனம் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய உறவுகள். எனவே அவர்களுக்கும் இந்த இடத்திலே நான் மனமுகர்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் உண்மையில் எங்களுடைய தமிழினம் அந்த இனப்படுகொலை என்கின்ற பெயரிலே அழிவடைந்திருந்தாலும் கூட மீண்டெழுந்து வந்திருக்கின்ற இளம் சந்ததியினர் உண்மையில் அவர்களை கடைபிடித்து அவர்களது வழி பின்பற்றுகின்றார்கள் என்றால் அவர்களுடைய அந்த tamil பற்று நாங்கள் போற்றதுக்குரியது. எனவே உண்மையில் அந்த மண்ணிலே நாங்கள் ஒரு சோற்றுக்கு கூட வழி இல்லாமல் தவித்த போது எங்களுக்கு இலக்கஞ்சி கொடுப்பதற்கு கூட யாரும் முன்வரவில்லை. ஆனால் அந்த கஞ்சியை நாங்கள் ஞாபகமாக வைத்து எங்களுடைய உறவுகளுக்கு அவர்கள் நினைவு சுமந்த கஞ்சியை நாங்கள் வழங்குவதற்கு முன் வந்திருக்கின்றோம் என்றால் எங்களுக்கு இறந்தவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அவர்களுடைய ஆத்மா என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பதை இந்த இடத்திலே நான் ஆணித்தரமாக பறைசாற்றி இந்த நிகழ்வை நடாத்துவதற்கு பூர்ண ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்ற Kilinochchi மாவட்ட வாடகை வாகன உரிமையாளர்களும் இந்த இடத்திலே தலை சாய்த்து தொடர்ந்து நடைபெறுகின்ற இந்த கஞ்சி நிகழ்வுகளை அனைவருடன் ஒத்துழைப்பை நான் நல்கி நிற்கின்றேன் என்பதை கூறி இந்த நிகழ்வை நடாத்துவதற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு மீண்டும் மீண்டும் கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி.
உறுப்பினர் விமல் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்ததாக கஞ்சி நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நன்றி.
இருக்கின்றார்கள். ஏனையவர்கள் தயவு செய்து இந்த கஞ்சியினை உதாசீனம் செய்யாது அனைவரும் அமைதியான முறையிலே வீதிக்கு எந்த ஒரு இடையூறும் விளைவிக்காத இந்த கஞ்சியினை பருகி செல்லுமாறு உங்களை அன்போடு மனதார கேட்டு நிற்கின்றோம்.
பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலோ எந்தன் கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலோ பட்டினி கிடந்தோ மன்ன tamil மகளின் துயர் துடைக்க மறப்பேனா. மயங்கி வளைந்து நுடங்கி விழுந்தாலோ ஓலை வாயில் எழுந்து மரணம் அடைந்து பாடையில் ஊர்ந்தாலோ நோயிலிருந்து மயங்கி வளைந்து ஓலை வாயில் நெளிந்து மரணம் அடைந்து பாடையில் ஊர்ந்தாலோ காட்டு தீ.
ஆழ்வோர் கட்டி அணைத்தோரு அந்த வெற்றி மனிதர் ஆல் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலோ தளர்ந்து கவலை மிகுந்தாலோ வாழ்வு கெட்டு நடுத்தருவோடு கிடந்து மன்னர் தொட்டு வளர்த்த tamil மகளிர்.
நினைவேந்தல் வாரத்தினுடைய இரண்டாவது நாள். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் மண்ணிலே உயிர் நீத்தவர்களின் உயிர் தியாகங்கள் அளப்பெரியவை எம்மவர்களே, ஒரு கணம் இறங்கி வாருங்கள். இவ்விடத்திலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி வழங்கலானது என்னை மடிந்தவர்களுடைய ஆத்மசாந்தி பிரார்த்தனை இது. எனவே தயவு செய்து பிரதேசத்திலே இருக்கக்கூடிய வீதியால் பயணிக்கின்றவர்கள், எங்களுடைய இனம், எங்களுடைய மொழி அந்த மண்ணிலே அநியாயமாக கொன்றொழிக்கப்பட்டதை யாரும் அறிவோம், யாவரும் அறிவீர். எனவே ஒரு கணம் சிந்தித்து செயலாற்றுங்கள் உறவுகளே. மே மாதம் மே மாதம் இரத்த கரை படிந்த நாட்கள், இரத்த கரை படிந்த நாட்கள். எத்தனை சிசுக்கள், எத்தனை பிள்ளைகள் அந்த மழலைகள் தாய் தாய் தந்தையரை இழந்து துடிதுடித்த நாட்கள், துடிதுடித்த நாட்கள் மறந்து போகுமா, மறந்து போகுமா? முள்ளிவாய்க்கால் மண்ணிலே மடிந்தவர்களின் நினைவாக, முள்ளிவாய்க்கால் மண்ணிலே உயிர் நீத்தவர்கள் நினைவாக கஞ்சி வழங்கலானது மிகவும் உணர்வெழுச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களது ஏராளமான வேலைப்பளுக்கள் இருக்கின்ற போதிலும் நாங்கள் இழந்து விட்டதை நாங்கள் இழந்து விட்டதை நினைவுறுத்துகின்ற இழந்து போனவர்களை மனதார நேர்ந்து அவர்கள் நினைவு சுமந்து வழங்கப்படுகின்ற கஞ்சிய உறவுகளே, அந்த மண்ணிலே மடிந்தவர்கள், அந்த மண்ணிலே மடிந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். இறந்தவர்.
தேசத்தை மீட்கின்ற யாகத்தில் மேகங்கள் சூழ்ந்ததம்மா. ஊரெல்லாம் குண்டு சத்தத்தில் தேசம் அகதியானதம்மா. தாய் மண்ணில் யுத்த மேகங்கள் மரணமே மண்ணின் கீதங்கள். தேசத்தை மீட்கின்ற யாகத்தில் யுத்த மேகங்கள் சூழ்ந்ததம்மா. ஊரெல்லாம் குண்டு சத்தத்தில் தேசம் அகதியானதம்மா. தாகத்தை தேடிய உள்ளங்கள் தனிமரமானதென்றே, தாயினை தேடும் பிள்ளைகள் பசியினில் வாடுகின்றே. தாகத்தை தேடிய உள்ளங்கள் தனிமரமானதென்றே, தாயினை தேடும் பிள்ளைகள் பசியில் வாடுதுங்கே. உயிர் பலி தொடரும் ஒவ்வொரு கணத்திலும் ஊமையாய் இதயம் கதறும். உறவுகள் பங்கரில் ஒரு செல்வடித்தபின் துடி துடித்தே உயிரடங்கும். தாய் மண்ணே, என் தாய் மண்ணே, ஈழத்தின் அழுகுரல் கேட்குதா? தாய் மண்ணே, என் தாய் மண்ணே, உன் தாகத்தை தீர்க்க ரத்தங்கள் போதுமா? உன் தாகத்தை தீர்க்க ரத்தங்கள் போதுமா? உயிர்களை சுமந்த சொந்தங்கள் உறவினை இழந்ததிங்கே. பெருவழி நடந்த துன்பங்கள் யாவும் பதுங்கு குழியினுள்ளே. உயிர்களை சுமந்த சொந்தங்கள் உறவினை இழந்ததிங்கே. பெருவழி நடந்த துன்பங்கள் யாவும் பதுங்கு குழியினுள்ளே.
கொள்ளிகள் வைத்து குடங்களை உடைக்க கதையின்றி உறவுகள் கதறும். புதைக்கவும் இல்லை, எரிக்கவும் இல்லை, நினைவுகள் கண்ணீரில் தவழும். தாய் மண்ணே, என் தாய் மண்ணே, ஈழத்தின் அழுகுரல் கேட்குதா? தாய் மண்ணே, தாய் மண்ணே, உன் தாகத்தை தீர்ப்பதுமா? தேசத்தை மீட்கின்ற யாகத்தில் யுத்த மேகங்கள் சூழ்ந்த.
mullivaaikaal மண், mullivaaikaal மண்ணிலே மடிந்தவர்கள் நினைவாக நினைவேந்தல் வாரத்தினுடைய இரண்டாவது நாள் Kilinochchi மாவட்ட வாடகை வாகன உரிமையாளர்கள் நினைவுபடுத்தி அவர்கள் நினைவு சுமந்து வழங்கப்படுகின்ற கஞ்சியானது இவ்விடத்திலே உணர்வெழுச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவ்வீதியால் பயணி வழுகிச் செல்லுங்கள். சாதாரணமாக விட விட்டுவிட முடியாது என்கின்ற நிபந்தனையில் ஒட்டுமொத்த
எப்படித்தான் மறப்பது, எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. எப்படித்தான் மறப்பது நாங்கள், எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. கதிகலங்கி நிற்பவர்க்கு நீதி வந்து சேர்ந்திடுமா? வாராத காயங்கள் எப்படித்தான் மறப்பது நாங்கள், எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலா.